அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி தேய்பிறை சஷ்டி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. கேட்டை நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நினைச்ச காரியங்கள் சுலபமாக நிறைவேறும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் புதுசு வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே வெற்றியும் உண்டாகுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆமாங்க, எந்த நேரத்தில் எந்த காரியத்தை செய்யணுமோ அந்த நேரத்தில் காலம் தாழ்த்தாமல் எல்லாவற்றையும் சரியாக செய்து முடித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாகவே ஒரே அலைச்சல் தான், டென்ஷன் தான், எந்த வேலையும் ஒழுங்காக முடிய மாட்டேங்குதேங்கிற மாதிரி ஆதங்கப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. முடியாத பல காரியங்களை இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சோகமாகவே இருந்தீங்க. எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டீங்க, ஆவேசமாக பேசுனீங்க. ஆனால் இன்றைக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா காரியங்களிலும் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வியாபாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. உங்கள் ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால விஐபிகள் அறிமுகம் ஆகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விலகுவதற்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? அது எப்படி வளையும்? அதனால தான் குழந்தைங்களை வந்து சின்ன வயசுலேயே நீங்கள் நல்ல விதமாக சொல்லி சொல்லி திருத்தி கொண்டு வருவீங்க. சந்ததியினரை காக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தான் கவனமாக இருக்கணும். திடீர்னுலாம் அறிமுகமாகி அப்படியே பாசமாக விழுந்தடிச்சு பேசுவாங்க, அவங்கள்ட்ட தான் எச்சரிக்கையாக இருக்கணும். என்னது ஒன்றும் புரியலையே, திடீர் பாசமெல்லாம் நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. வியாபாரத்தில் கூட ஓரளவு பரவாயில்ல, இருந்தாலும் முக்கியமான ஆவணங்களில் கையெழுத்திடும் பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து படிச்சுட்டு அப்புறமா நீங்கள் கையெழுத்திடுவது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்றைக்கு வெற்றி உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அப்படிங்கிற பழமொழியை புரிந்து கொண்டவங்க நீங்கள் தாங்க. அதனால தாங்க வாழ்க்கையில் நமக்கு அச்சாணியாக இருக்கிறது எது, ஆதாரமாக இருக்கிறது எது, நம்பிக்கை தாங்க. அதனால தாங்க அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு வாழ்க்கை வண்டியை வேகமாக செலுத்தக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் இன்னைக்கு உண்டு. கைமாத்தா வாங்கினதையும் தந்து முடிப்பீங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்திலேயும் ரெட்டிப்பு லாபம் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் பழைய நண்பர்களை சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிரித்துக்கொண்டே இன்றைய தினம் ஜெயித்து காட்டும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, அறிந்து அறிந்து செய்த பாவத்தை அழுது அழுதுதான் போக்க வேண்டும். அப்படி ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவத்தையும் நாம் யாருக்கும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல தெள்ளத் தெளிவாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்துருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. ஆனாலும் உங்கள் ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. வேலை சுமை இருக்கும். திடீர் பயணங்களும் ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்குங்க. உறவினர்கள் கொஞ்சம் அன்பு தொந்தரவுகள் தருவாங்க. பணம் கேட்டு கொஞ்சம் தொந்தரவு தர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய பாருங்க. ஆனால் அதிகமாக ரிஸ்க் எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்லைங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறதுல குறுக்க நின்று கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. அந்த வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் களைப்பு இன்னைக்கு இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க பழக ஆரம்பிக்கும் போதே அவங்க என்ன எதிர்பார்ப்போடு நம்மக்கிட்ட வந்திருக்கிறாங்க, உண்மையிலேயே நட்புக்காக வந்திருக்காங்களா அல்லது ஏதாவது வேலை முடியணுங்கிறதுக்காக அந்த வேலை முடிகிற வரைக்கும் நட்பாக இருக்கிற மாதிரி காட்டிக்க வந்திருக்காங்களாங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு அவரவர்களிடமிருந்து விலகி கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. குரு பகவானுடைய அருட்பார்வை உங்கள் மேலே விழுந்துன்னு இருக்கிறதுனால எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் இன்றைய தினத்தில் உண்டு. பழுதான சாமான்கள், மரச்சாமான்கள், சமையலறை சாதனங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் மாற்றுவீங்க. புது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் இன்னைக்கு நீங்கள் வாங்குவீங்க. வியாபாரமும் சொல்லிக்கிற அளவுக்கு இன்னைக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. சொந்தக்காரங்க இன்னைக்கு தேடி வருவாங்க. ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிருந்த பழைய நண்பரையும் இன்றைய தினம் எதேச்சையாக பார்த்து சந்தித்து பேசி சந்தோஷப்படுவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, சிரித்து பேசுகிறவங்கள்ட்ட நீங்களும் சிரித்து பேசுவீங்க. சீரியஸாக பேசுகிறவங்கள்ட்ட நீங்களும் சீரியஸாக பேசிட்டு வந்துடுவீங்க. ஆனால் சிந்திக்கிற மாதிரி பேசுகிறவங்கள்ட்ட அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு லாபாதிபதி நிற்கிறதுனால பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் தேடி வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துன்னு இருக்கீங்க, பொருத்தமான ஜாதகம் வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லி நீங்களும் வந்து ரியல் எஸ்டேட்காரங்கள்ட்ட அலையாலைஞ்சி பார்த்துன்னு இருக்கீங்க. நல்ல இடம் இன்னைக்கு அமைஞ்சு முன்பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். புது முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேறும். பரவாயில்ல, நமக்கும் நல்ல காலம் வந்தாச்சுங்கிற நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆமாங்க, உங்கள் முகத்தை பார்க்கும் பொழுதே நீங்கள் பளிச்சுன்னு தான் எப்பயுமே இருப்பீங்க. ஏகப்பட்ட விஷயங்கள், விவகாரங்கள் மனசுக்குள்ளார அடிமனசுக்குள்ளார நிறையா இருக்கும். ஆனால் எதையுமே வெளிப்படுத்தி கொள்ளாமல் எங்கும் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. கனிவான பேச்சால், இங்கிதமான பேச்சால் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பணவரவும் உண்டு. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பேசுவாங்களா பேச மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சில சொந்த பந்தங்கள் தானாக வழியே வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விழாக்கள்லையும் இன்னைக்கு நீங்கள் கலந்துப்பீங்க. முதல் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரமும் விறுவிறுப்பாக இன்னைக்கு இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீருங்க. குரு பகவானும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான் அப்படிங்கிற பழமொழி உங்களுக்காகவே சொல்லப்பட்டதுன்னு சொல்லிடலாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. ஏன்னு கேட்டால், எனக்கு என்ன பயம், நான் எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் கை சுத்தம் வாய் சுத்தத்தோடு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் யாருக்காக பயப்படணும், நான் எப்பயுமே இருக்கிறது தானே பேசுகிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க, நேரத்தில் சாப்பிடுங்க. நண்பர்கள் உறவினர்களுடைய அன்பு தொந்தரவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்குங்க. ராசியில சந்திரன் இருக்கிறாரு. குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதே மாதிரி விவாதங்களை தவிர்க்க பாருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்க மேல இருக்கிற அக்கறையில் ஏதாவது சொல்லி காட்டினாங்கன்னா அதுக்காக நீங்க சுல்லுன்னு எரிஞ்சு விழ வேண்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நேற்று நீங்கள் சிரமப்பட்டு முடிச்சிட்டீங்க, அதனால அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவு பரவாயில்ல. கேட்டை நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, அடாது செய்தவன் படாது படுவான் அப்படிங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்களுக்கு நாம் ஏங்க கெடுதலாம் பண்ணிட்டு நம்ம வேலையை நாம் பார்த்துட்டு போகலாங்க. நாம் சந்தோஷமாக இருக்கணுங்க, அதுதான் முக்கியம். அடுத்தவங்க சந்தோஷத்துலேயும் நாம் வந்து எந்தவித பங்கமும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு எங்கும் எப்பொழுதும் தானுண்டு தன் வேலையுண்டு என்று மற்றவர்கள் விஷயத்திலே அதிகம் தலையிடாமல் இருப்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் தாங்க இன்னைக்கு இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க எதெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. பர்ஸு காலி ஆயிடுச்சு, வேறு ஏதாவது உண்டா அப்படின்னு இன்றைய தினம் கேட்டு பார்த்துருவீங்க. உறவினர்கள் நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். மூணாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கு பலிதமாகுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க நினைச்சதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எதையும் அந்தந்த நேரத்தில் நாம் வந்து செய்து முடிக்கணுமே தவிர நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறதோ அல்லது தன்னைத்தானே குறை சொல்லி கொள்ளிக்கிறதோ அதெல்லாம் சரி வராதுங்கிறத புரிந்து வைத்திருப்பவர்கள் நீங்கள் தாங்க. வருமுன் காக்க வேண்டும்ங்கிற உணர்வோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அக்கா அண்ணன் மூலமாக சில காரியங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சொத்து விவகாரங்கள் பேசுறது, பங்காளி விஷயங்கள் பேசுறது, பாக பிரிவினைகள் பேசுறது அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதிக லாபமெல்லாம் உங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்னைக்கு அறிமுகமாகுவாங்க. திடீர் பயணங்களும் உண்டு. உறவினர்களுடன் இருந்து வந்த சின்ன சின்ன மோதல் போக்கு அதெல்லாம் கூட மாறுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அவசரப்பட்டு எங்கேயுமே வந்து வாக்குறுதி தர வேண்டாம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் யோகங்கள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, ஆறின கஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னு ஒரு பழமொழிங்க. அதனால தாங்க நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் உடனடியாக செய்து முடிக்கணும். இந்த தள்ளி போடுறது அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. எதுவாக இருந்தாலும் வாங்க போகலாம், இப்போவே போய் பார்த்துட்டு வந்துடலாம், இப்போவே பேசிட்டு வந்துடலாம், இப்போவே போய் அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடலான்னு தடாலடியாக வேலை பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. யோகாதிபதியின் நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்கிறதுனால பிள்ளைகளோட கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பேசுவீங்க. அவங்க விருப்பப்பட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாம் உண்டு. பெரிய பதவிகள், பொறுப்புகள் அதெல்லாம் கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்கள் வாங்குவீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் பேசலாம், அதெல்லாம் சுமூகமாக முடியுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்களும் திடீர் செலவுகளும் உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, இரவில் சேலையை நம்பி இடுப்பு கந்தையை வீசாதே. ஆமாங்க, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது முடிகிற வரைக்கும் நாம் கவனமாக இருக்கணுங்க. அதெல்லாம் பேசியாச்சு, வந்தாச்சு, முடிஞ்சாச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறத இழந்து விடக்கூடாதுங்க. ஆமாங்க, எங்கும் எப்பொழுதும் எதுவாக இருந்தாலும் நம்முடைய கைக்கு வந்தாதான் அது வந்து நிலையாகும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்திருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. செலவு அதிகமாயிட்டே போதேன்னு சில நேரங்களில் வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்க. ஞாபக சக்தி வேற இல்லாமல் அடிக்கடி எல்லாம் மறந்து போகுது. எழுதி வச்சிருந்தா அந்த பேப்பரும் காணாமல் போயிடுச்சுன்னு சில நேரங்களில் எரிச்சலாகவும் நீங்கள் இருப்பீங்க. உறவினர்கள் வருகையால் இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு அந்யோன்யம் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் லாபம் அதிகமாகும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. துணி வியாபாரம், உணவு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ஒரேடியாக ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். கோவப்பட்டு எதுவும் பேசிக்க வேண்டாம். குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் சொல்லிக்க வேண்டாங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.